எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஏர்லி மார்னிங் அரௌண்ட் டைம் வந்து செவன். என்ன செவன் ஓ கிளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் விஷ், கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஏழுமலையார் வந்து போய் பார்க்கணுன்னு ஆசை. பட் அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நிறைவேறி இருக்குது. ஸோ நாங்கள் இன்றைக்கி வந்து எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Thirupathi போகிறோம். ஆந்திரா Thirupathi ஏழுமலையான் கிட்ட போகிறோம்.
இப்போதான் போக போகிறோம்.
போக போகிறோம். ஸோ வடை மட்டும் போதுமா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு வடையை வாங்கிட்டு உக்காந்துட்ருக்காரு என் ஹஸ்பண்டு.
இப்போ வந்து இங்கே ஒரு ஆரியாஸ், அதாவது என் ஹஸ்பண்ட் வந்து ஹோட்டல் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தால் தான் உள்ளே வருவாராம்.
ஹோட்டல் வைக்கிறதை பார்த்துருந்தேன்னா இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கேன் ஹோட்டல்.
ஹோட்டலோட ஃப்ரண்ட் வந்து எலிவேஷன்லாம் அழகாக இருந்தால் தான் என் ஹஸ்பண்ட் வந்து ஹோட்டலுக்குள்ளே வருவார்.
சாப்பாடு நல்லா இருக்கு.
ஆரியாஸ்குள்ளே வந்து ஆரியாஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ சாப்பிட்டுட்டு இப்போ அப்படியே இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆந்திராக்குள்ளே போயிடுவோம்.
ஃபைனலி வந்து நாங்கள் Thirupathi ரீச் பண்ணிட்டோம். ரீச் பண்ணிட்டு இப்போ நாங்கள் Thirupathi மலை மேலே ஏற போகிறோம். இதுதான் வந்து திருப்பதியோட ஃபஸ்ட்டு செக் போஸ்ட்டு. ஏர்போர்ட்டை விட மூணு அடுக்கு பாதுகாப்பு வந்து இங்கே இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் காரில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, இந்த இடத்துல எல்லாருமே உங்கள் லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு இறங்கி ஸ்கேனிங்கில் போட்டுட்டு தான் வந்து உள்ளே வந்து நீங்கள் என்ட்ரு ஆக முடியும். எல்லாருமே அதுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க, எல்லா காருமே. ஆஃப்டர் செக்கிங் முடிச்சதுக்கப்புறமா இங்கே பிள்ளையார் கோயில் இருக்கும். இந்த பிள்ளையாரை வந்து தரிசனம் பண்ணி கும்பிட்டுட்டு தான் நம்ம வந்து இப்போ ஏழு மலையை வந்து ஏறி ஏழு மலையான வந்து பார்க்க போகிறோம். ஏழு மலை வந்து கிளைம் பண்ணணும். ஸோ இப்போ வந்து மலையில் வந்து நாங்கள் போயிட்டு இருக்கோம். இதுதான் வந்து ஹில் டிரைவ். ஆனால் சரியான வெயில், சரியான ஒஸ்ட் கிளைமேட் இன் Tirupati.
கீழே தந்த டிக்கெட் இப்போ இதில் வந்து போட்டிருக்கிறாங்க அஞ்சு பேர் அலவுடு வந்து அதோட சேர்த்து கீழுக்கு போட்டிருக்காங்க should not reach before eleven fifty nine forty minutes.
In case நம்ம அவங்க போட்டிருந்த டைமை மீறி அதுக்கு முன்னாடியே வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட கார் வந்து பிளாக் லிஸ்ட் ஆகிடும். அதுக்கான ஃபைன் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணணும். நீங்கள் எப்போ Thirupathi வந்தாலும் அந்த கார் வந்து பிளாக் லிஸ்ட்டில் தான் இருக்கும். எப்போ வந்தாலும் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைன் பே பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். இதுதான் வந்து இங்கே திருப்பதியோட ரூல்ஸு. நீங்கள் வந்து அந்த டைம் லிமிட்குள்ளே தான், அதுக்கு அப்புறமா தான் வரணும். டென் லெவன் ஃபிஃப்டி நைன் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கப்புறமா தான் நீங்கள் இதை ரீச் பண்ணணும். ஏன்னா இங்கே வந்து இந்த மலையில் வந்து போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது, வரதுக்கு ஒரு வழி இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. காரை ஃபாஸ்ட்டாக ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ரூல்ஸ் வந்து திருப்பதியில் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து திருப்பதியோட அடுத்த செக் போஸ்ட்டில் ரீச் பண்ணுறோம். இங்கே தான் வந்து நம்ம வெஹிக்கிளை வந்து செக் பண்ணுவாங்க.
இப்போ வந்து ஃபைனலாக வந்து கீழ் திருப்பதியில் வந்து நாங்கள் இப்போ ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுறோம். ஏன்னா எங்களுக்கு தரிசனம் வந்து நைட்டு பத்து மணிக்கு தான். ஸோ Thirupathi பொறுத்த வரைக்கும் வந்து டிக்கெட்ஸ் வந்து நம்ம எடுக்கணும். பட் நம்ம ஸ்ரீலங்காலேருந்து வராங்க, ஃபாரினர்ஸ் வராங்க அப்படின்னா அவங்க பிஃபோராக டிக்கெட் எடுக்கணுன்றது அவசியம் இல்லை. நீங்கள் திருப்பதிக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் க்யூலையோ இல்லைனா ஃபாரினர்ஸ்க்குன்னு தனியாக க்யூ இருக்கும்.
அதில் வந்து நீங்கள் வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு வந்து உங்கள் நேஷ்னாலிட்டி பாஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா இமீடியட்டாகவே உங்களுக்கு வந்து டிக்கெட் கொடுப்பாங்க. பட் எங்கள் என்னோடய விஷயம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஸ்ரீலங்கா, நான் இந்தியா அப்படின்றதால நாங்கள் பிஃபோராகவே டிக்கெட் புக் பண்ணி போகிறோம். ஏன்னா எனக்கு அலௌட் கிடையாது. இப்போ இந்தியாவில் இருக்கவங்க வந்து ஆன்லைனில் வந்து புக் பண்ணணும். ஸோ அதனால் வந்து டிக்கெட் நாங்கள் வந்து புக் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு வந்து நாளைக்கு மார்னிங் செவன் தேர்ட்டிக்கு தான் தரிசனம். பட் இருந்தாலும் டென் தேர்ட்டிக்கு காலியாக இருந்தால் நாங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உள்ள கோயிலுக்குள்ளெல்லாம் வந்து நம்மளால் கேப்சர் பண்ண முடியாது. பட் ஓரளவு வந்து இன்றைக்கி திருப்பதி வந்து வந்த வழி எல்லாமே நாங்கள் எடுத்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டில் கண்டிப்பாக திருப்பதி வந்து யாரும் வராதிங்க. Because இங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி கிட்ட வந்து ஹீட் இருக்குது. ஏசி இல்லாமல் வெளியில் போகவே முடியாது. அதனால தான் மார்னிங் தரிசனத்தையே வந்து நைட்டே நாங்கள் பார்த்துடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஏன்னா அவ்வளோ ஒரு ஹீட்டு, அவ்வளோ டெம்ப்ரேச்சரு. அப்படியே ரூம்குள்ளே ஏசி போட்டுட்டு தான் இருக்கும். வெளியில் வந்து வெயில் விட்டதுக்கப்புறமா போய்க்கலாம் அப்படின்ற நிலமையில தான் இருக்கும். அவர் ரொம்ப டயர்டு, தூங்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து நாங்கள் பத்து மணிக்கு இங்கேருந்து கோயிலுக்கு கிளம்பி போவோம். ஸோ அதையும் வந்து கேப்சர் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங், அதில் தான் மூஞ்சி இப்படி செத்து போன மாதிரி இருக்குது.
செத்து போன மாதிரி இல்லை, எழும்பிட்டோம், எழும்பி வலிக்கிட்டாச்சு.
ஆமாம்,
இப்போ வெயிட்டிங், எங்களை கூட்டிகிட்டு போகிற ஆள் வந்துட்டார் வேலைக்கு. அப்போ நாங்கள் இந்த வலிக்கிட்டோம் எல்லோரும்.
இப்போ வந்து எங்களுக்கு தரிசனம் வந்து ஏழரை மணிக்கு, அதனால ஃபைவ் ஓ கிளாக்கு இங்கேருந்து கிளம்புறோம். ஸோ மலையில் வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ட்ரைவு, அதுக்கப்புறம் சாமி பார்க்க வேண்டியதான். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் திருப்பதி மலையெல்லாம் வந்து சுற்றி இப்போ காமிக்கிறோம். ஸோ வாங்க போகலாம்.
இது வந்து நெக்ஸ்ட் டே, ஏன்னா செவன் தேர்ட்டிக்கு தான் தரிசனம் டிக்கெட்லேயே இருந்தது. ஸோ அந்த டைம்க்கே வர சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் டே வந்து திருப்பதியோட என்ட்ரன்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து இதுதான் வந்து திருப்பதிக்கு உள்ளே போகிற என்ட்ரன்ஸ். பார்க்கவே வந்து கருட பகவான் தான் ஃபஸ்ட்டு இருப்பார் நம்மளுக்கு. அவரை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து பெருமாளை தரிசனம் பண்ணணும். அதை என்ட்ரன்ஸ்லேயே அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம உள்ள பெருமாள் கோயிலுக்குள்ளே போகும்போதும் ஃபஸ்ட்டு கருட பகவானை பா பார்த்து தரிசனம் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம பெருமாளை பார்க்கணும். பெருமாள் நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கோங்க. ஏன்னா திருப்பதிக்குள்ளே வந்து ஃபோன், மொபைல் ஃபோன் எதுவுமே அலௌட் இல்லை. என்னால் உள்ளே கவர் பண்ண முடியல. ஸோ அதனால் வெளியில் அழகாக வந்து உங்களுக்கு திருப்பதியோட என்ட்ரன்ஸ் காமிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஏழு மலை ஏறி ஏழு மலையார தரிசனம் பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து நான் என்ட்ரன்ஸ்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி எத்தனை வாட்டி நீங்கள் மலைக்குள்ளே வந்தாலும் நீங்கள் அந்த ஏழு அடுக்கு பாதுகாப்பு தாண்டி தான் போய் ஆகணும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம அந்த செக் போஸ்ட்டுக்கு வந்துட்டோம். காலையில் பார்த்தீங்கன்னா அந்த மலையை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக, அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் எனக்கு. நீங்களும் வந்து அந்த ஃபீலை என்ஜாய் பண்ணணுன்னா இதை கேப்சர் பண்ணேன். இது வந்து நம்ம பெருமாளோட சங்கு சக்கரம்.
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் பார்த்துட்டு வெளில வந்தாச்சு. இது திருப்பதி தேவஸ்தானம் போகிற போகிற வழி. ஸோ இது வந்து மியூசியம். ஸோ இங்கே தான் வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விவிஐபி தரிசனம் வந்து கிடச்சிது. பெருமாளை வந்து பக்கத்துலேயே நின்று பார்த்தேன். இது வந்து ரொம்ப ஒரு லக்கியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அவ்வளோ பக்கத்தில் வந்து பெருமாள் பார்த்ததே கிடையாது. பட் இது எர்லி மார்னிங் அந்த டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த டிக்கெட்டோட ரேட்டு. ஸோ கல்யாணம் ஆகி ஃபஸ்ட் டைம் வந்ததால் அப்படியே வந்து நாங்கள் பார்த்துட்டோம்.
வந்து திருப்பதியிலேருந்து சென்னை ரீச் பண்ணிட்டோம். ஏன் வந்து திருப்பதியிலே இந்த vlog முடிக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு பேர் அதிர்ச்சி. நேற்று வந்து பெருமாளை ரொம்ப பக்கத்துலேயே வந்து பார்த்தேன். அட் the same time வந்து அங்கே வெயிலுக்கு முன்னாடி நம்ம சென்னைக்கு வந்துடலாம் அப்படின்ற ஒரே ரீசனுக்காகவே என்ன பண்ணிட்டோன்னா, கடகடன்னு நான் வந்து வண்டியை ஓட்டிகிட்டு வந்துட்டேன். சென்னைக்கு ஓகே, நம்ம சென்னையில் வந்து மீதி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் போன டிக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு. இந்த டிக்கெட் வந்து இயர்லி தௌசண்ட் டிக்கெட் தான் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க, ஆன்லைனில் இஷ்யூ பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு இந்தியாவில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இன்கேஸ் வந்து ஸ்ரீ வெளிநாட்டிலேருந்துலாம் வராங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து அங்கே இருக்க திருப்பதியில் இருக்க ஆஃபீஸ் உங்கள் பாஸ்போர்ட்டோட ரீச் பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் இந்த ten thousand five hundred pay பண்ணீங்க. இன்கேஸ் ஏதாவது ஒரு அவைலபிலிட்டி, யாராவது ஒருத்தவங்க ஆயிரம் பேரில் கேன்சல் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசன் நீங்கள் லக்கியாக இருந்தால், basic basically if you are lucky, பெருமாளோட அழைப்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் வந்து அந்த டிக்கெட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களும் வந்து திருப்பதி தேவஸ்தானம்ல நிறையா உங்களுக்கு ஆஃபர்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா தெரியும். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர்ஸ் இருக்கும், நிறைய தகவல் தகவல் மையம் இருக்கும். ஸோ அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்க. அப்படி தான் எங்களுக்கும் நேற்று லக்கிலி அந்த டிக்கெட் வந்து கிடச்சிது. மார்னிங் செவன் தேர்ட்டிக்கு தரிசனம், விவிஐபி தரிசனம். பெருமாளை எப்போவுமே வந்து ஒரு கிலோமீட்டர் ஆஃப் கிலோமீட்டர் தள்ளி நின்று பார்ப்போம் திருப்பதியில். பட் நான் வந்து நேற்று பக்கத்தில் நின்னே பார்த்தேன். அப்படி ஒரு அழைப்பு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. கண்டிப்பாக நீங்களும் இந்த vlog enjoy பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி நான் ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னேன், ஃபாரினர்ஸ் யார் வந்தாலும் உங்கள் பாஸ்போர்ட்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் உடனேவே காமிச்சு நீங்கள் என்ஆர்ஐ உங்களால் ஆன்லைன்லலாம் பிளாக் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் சடன் விசிட் அப்படின்றதால உங்களுக்கு D hun three hundred ticket வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பெருமாளை போய் பார்க்கலாம். ஸோ திருப்பதியில் வந்து இப்படி ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வித்தவுட் டிக்கெட்ஸ் வந்து யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கே தெரியும், அங்கே லட்சக்கணக்கான பேர் வந்து டெய்லி வருவாங்க. ஓகே மக்களே, நான் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்னொரு vlogல உங்களை மீட் பண்ணுறேன். Until then bye bye, see you. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லாருக்குமே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். எப்படி Thirupathi போகணும், பார்க்கணும், எப்படி டிக்கெட்ஸ் எடுக்கணும், எல்லாத்துக்குமே ஆன்சர் வந்து நான் உங்கள் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே மக்களே, பாய்.